ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு பெரிய vlog போட்டு. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறோம் ரொம்ப எமோஷ்னலான vlog தாங்க இது. ஸோ அதுக்கு முன்னாடி திருவண்ணாமலை நம்ம ட்ரிப் போயிட்டு வந்தோம்ல, அதோட சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப சூப்பராக போச்சுங்க ட்ரிப்பு. ஸோ ரொம்ப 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 அருமையான தரிசனம் கிடச்சிது. ஸோ நீங்களும் வந்து திருவண்ணாமலைக்கு ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா, கண்டிப்பாக நியர்பையில் இந்த ஒரு ஹோட்டல் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ உங்களுக்கு அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்கும் அர்ப்பணா அப்படின்ட்டு இங்கே ஸ்டே பண்ணிட்டு இங்கே போகலாம். ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க, போகணும், நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டி இருந்து அதனால உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கேருந்து நம்ம லக்கேஜ்லாம் வச்சுட்டு நான் வந்து கோயிலுக்கு ஈவினிங் வந்து கிளம்பிட்டோங்க. ஸோ ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ அம்மா வந்து ஊருக்கு போகிறாங்க. பொதுவாக அம்மா எப்போ ஊருக்கு போனாலும் அம்மா கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு அம்மா ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கணும் தான் நான் எப்போவுமே நினைப்பேன். பட் அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸோட, ஸோ அதே மாதிரி எங்கள் சொந்தக்காரங்களோட கொஞ்சம் ஃப்ரீயாக அவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா உமா இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக கொஞ்சம் ரிசர்வ்டாக தான் இருப்பாங்க. ஸோ எனக்கு இந்த வாட்டி என்ன அப்படின்னா, நான் உமாவை வந்து ஒரு வாரம் பார்த்துக்கிறேம்மா, நீ தாராளமாக சந்தோஷமாக போய் உன்னோட சிஸ்டர், அவங்களோட சிஸ்டரோட பையனோட மேரேஜ், அதாவது எங்கள் சித்தியோட பையனோட மேரேஜ், ஸோ போய் சந்தோஷமாக எல்லா கூட இருந்துட்டு வா. அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணிட்டு ரொம்ப வருஷம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இது 35 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டை மீட் பண்ணுறாங்க. ஸோ அந்த டைம் ரொம்ப ப்ரெஷியஸாக இருக்கணுன்றதுக்காக ஸோ இந்த வாட்டி அம்மா தனியாக சோலோ ட்ராவல், இந்த மாதிரி சோலோ ட்ராவல் பண்ணுறாங்க. எப்போவுமே எங்கள் அம்மா சோலோ ட்ராவல் பண்ணுறது கிடையாது, எப்போவுமே உமா கூட இருப்பாள். ஸோ இந்த வாட்டி உமா குட்டி நம்ம வீட்டில் இருக்க போகிறா, நம்மளோட இருக்க போகிறா. அண்ட் அம்மா செம்ம என்ஜாய் பண்ணிட்டு வர போகிறாங்க. ஸோ கோயிலெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறப்போ ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா நெக்ஸ்ட் டே அம்மா வராங்கன்றதுனால. திருவண்ணாமலையில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி அழகாக வந்து இந்த பொட்டெல்லாம் வச்சு விட்றாங்க. நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அழகாக இருக்கும். ஸோ எனக்கும் ரொம்ப அழகாக வச்சு விட்டுருந்தாங்க. கோவிலுக்கு போனாலே ஒரு மன அமைதி கிடைக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா சிவன் கோவிலில் நான் எப்போவுமே நோட் பண்ணியிருக்கேங்க. நம்ம அந்த கோயிலுக்குள்ளே போனாலே பார்த்திங்கன்னா ஒரு விதமான விபூதி வாசனை, அதாவது அந்த சிவனோட ப்ரெசன்ஸ் நம்ம அங்கே ஃபீல் பண்ண முடியும். நான் நிறைய அந்த கோவிலில் ஃபீல் பண்ணியிருக்கேன், திருவண்ணாமலை கோவிலில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கபாலீஸ்வரர் கோவிலில், இந்த கோயிலுக்கு போனப்போ எனக்கு அந்த விபூதி ஸ்மெல் வந்து அப்படியே எனக்கு வாசனையாக வரும். ஸோ which means கண்டிப்பாக அங்கே வந்து சிவனோட அந்த அவரோட அந்த நடமாட்டம் அங்கே இருக்குன்னு நம்மளுக்கு வந்து அவரை உணர்த்துறாரு இல்லையா? எத்தனை பேர் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்க? ஸோ நல்லா மணக்க மணக்க மல்லிப்பூவும் அங்கே சேல் பண்ணாங்க. ஸோ அந்த அக்கா கிட்ட மல்லிப்பூ வாங்கிட்டு ஸ்லிப்பர்ஸ்லாம் அங்கேயே வந்து கொடுத்துட்டு வந்தாச்சு, இங்கே வச்சுட்டு போங்கம்மா அப்படின்ட்டாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே போகிறது கொஞ்சம் அளவு தான் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த பொட்டுலாம் வச்சு நல்லா இருந்தது பார்க்கறதுக்குன்னு சொல்லி கொஞ்சம் வீடியோ எடுத்தேன், மிச்சத்தை எடுக்க முடியல. ஸோ இன்னொரு அழகான விஷயம் இங்கே சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, ஸ்பெஷல் சைல்டு இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு தெரியும். ஸோ அவங்களுக்கு வந்து மற்ற குழந்தைங்க எப்படிதோ அப்படி தான் வந்து ஸ்பெஷல் சைல்டும். அவங்க பெருசாக வந்து டிஃப்ரென்ஸ் காட்ட மாட்டாங்க. பட் வெளியில் இருக்கிறவங்க ரொம்ப பெருசாக அனுதாபப்படுற மாதிரி சீனெல்லாம் க்ரியேட் பண்ணுவாங்க. இது தேவையே கிடையாது. நீங்கள் வந்து ஜென்ரலாக ஒரு நல்ல நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு கேர்ள் எப்படி பார்க்குறீங்க, அதே மாதிரி ஸ்பெஷல் சைல்டையும் பாருங்கள். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் வேண்டாம். அந்த டிஃப்ரென்ஸ் தான் உங்களுக்கு வலியே கொடுக்குது. நம்ம அனுதாபப்படுற மாதிரி நீங்கள் பேசுகிற பேச்சு தான் உங்களுக்கு வலியே கொடுக்குது. ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே விவான் குட்டி எடுத்து ஓட்டுறது அவனோட ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர் தாங்க. இது லவ்லாப்போட எலகன்ட் ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர் ரொம்ப சூப்பராக இருக்குது. மெயினாக 3 வீல் இருக்கிறதுனால குழந்தைங்க பேலன்ஸ் பண்ண முடியுது. சில ஸ்கேட்டிங் ஸ்கூட்டரில் ரெண்டே ரெண்டு வீல் தான் இருக்கும். குழந்தைங்க வந்து டப் டப்புன்னு கீழே விழுந்துருவாங்க, பயமாக இருக்கும் நம்மளுக்கு. பட் இதில் பயமே வேண்டாம், செம்ம கம்ஃபர்டபுளாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நல்ல வைடான வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பிள்ளைங்க வந்து தாராளமாக சூப்பராக பயம் இல்லாமல் வந்து அதை ரைட் வந்து பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஸோ கீழே வந்து உங்களுக்கு லைட் எரியறதுனால ரொம்ப ஃபன்னாக இருக்குங்க. ஸோ இந்த எலகன்ட் ஸ்கூட்டர் வந்து உண்மையிலே நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். லவ்ல பிராண்டோடது. ஸோ அம்மா வந்துட்டு இப்போ பாருங்கள் ஊருக்கு கிளம்புறாங்க, ட்ரெயின் ஏற போகிறாங்க. ஸோ ஹஸ்பண்ட் ஏற்றி வந்துட்டு வரேன் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமாக அவங்க ஃபேஸில் பாருங்களேன், ஒரு 1000 வாலா பல்பு எறிகிற மாதிரி இருக்கும். அண்ட் which அதே சேம் டைமில் உமாவை விட்டுட்டு போகிறது வந்து ஃபஸ்ட் டைம். அதாவது அம்மா ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ தான் என் கூட இருந்தா. அப்போ கூட எங்கள் அத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் ரொம்ப நாள் வந்து உமா தங்கினதே கிடையாது. மோஸ்ட்லி விட மாட்டாங்க, அம்மா கூடவே இருப்பாங்க. பட் இந்த வாட்டி நான் தைரியம் சொல்லி அனுப்பிச்சிருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வாமா, சந்தோஷமாக இருந்துட்டு வாமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். ஸோ அங்கே ஒரு சென்ட் ஆஃப் கொடுத்துட்டு இங்கே நம்ம வந்து இவளை பேம்பர் பண்ணணும். என்ன இருந்தாலும் அவளுக்கு அம்மா நினைப்பு இருக்குங்க, கூடவே தானே இருப்பா அவள். ஸோ அம்மா பாத்ரூம் போனால் கூட கூடவே தான் போவா, அங்கே வெளியே நின்றுட்டே இருப்பாள், அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டே இருப்பாள். அப்படிப்பட்ட ஒரு குழந்தைய நம்ம 5 நாள் எப்படி வந்து பார்த்துக்கிறதுன்றது ஒரு பெரிய, இத்தனைக்கும் நான் கூட பிறந்தா இருந்தாலும் அந்த ஒரு கேப் என்னால் ஃபில் பண்ண முடியுமான்னு நம்ம பார்த்தா அது சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டேன். ஸோ ரொம்ப பேம்பர் பண்ணேன். விவான் எப்படியோ அதே மாதிரி தான் உமான்ற மாதிரி அந்த ஒரு ப்ரெசன்ஸ், அந்த ஒரு பேம்பரிங் கொடுத்தப்போ அவள் வந்து உண்மையில ரொம்ப ரொம்ப அடாப்ட் ஆகிட்டா. ஸோ நாங்கள் ஆக்சுவலாக பயந்தோம், ஏன்னா குழந்தை வந்து நைட்டில் அழுவாள். ஏன்னா அவள் இவ்வளோ பெருசாக இருந்தாலும் சின்ன ஒரு 1.5 வயசு குழந்தையோட மூளை தான் அவளுக்கு இருக்குன்றது நல்லா எங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுவாள், அழுவாலும் பயந்துட்டே இருந்து ரொம்ப பேம்பர் பண்ணிகிட்டே இருந்த ஈவினிங் ஆனாலும் அம்மா ஞாபகம் வர ஆரம்பிச்சிச்சு அவளுக்கு. ஸோ அம்மா அம்மான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருந்தா, அம்மா கேட்டுகிட்டே இருந்தா, அம்மா எப்போ வருவாங்கன்னு எல்லாக்கிட்டையுமே என் மாமியார்கிட்ட, என்கிட்ட, என் விவான் கிட்ட கூட கேட்க ஆரம்பிச்சா. விவான் அம்மா வருவாங்களா, எப்போ வருவாங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பா. ஸோ அவளுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே பேம்பர் பண்ணி அம்மா வந்து வந்துருவாங்க நாளைக்கு நாளைக்கு, அதாவது இன்று போய் நாளை வான்ற கதை மாதிரி அம்மா நாளைக்கு வந்துருவாங்க நாளைக்கு வந்துருவாங்க சொல்லி சொல்லியே வந்து நாட்கள் ஓடியாச்சு. கிட்டத்தட்ட நான் இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுற அன்றைக்கி அவங்க அம்மா ஊர்லேருந்தே வராங்க. ஸோ அதனால தான் நான் நிறைய vlog எடுக்கல. உமா கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் நான் vlog எடுக்க முடியல. அதே மாதிரி அவளுக்கு சில படங்கள் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து எங்கேயோ கேட்ட குரல் ரஜினிகாந்த் சாரோட படம், பழைய படம் ரொம்ப பிடிக்கும். அந்த படத்தை போட்டுட்டு கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டான். அதுக்கப்புறம் நிறைய அவளுக்கு வந்து குட்டி குட்டியாக வந்து இந்த மாதிரி ஆக்டிவிட்டி கொடுக்க ஆரம்பித்தேன். பொதுவாக அம்மா பார்த்திங்கன்னா இந்த காய் கட் பண்ணுறதெல்லாம் கொடுப்பாங்க. நான் அதெல்லாம் கொடுக்காம விவான் கூட சேர்த்து இந்த மாதிரி கலர் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெயிண்ட் பண்ணுறது, இதெல்லாமே வந்து அவளுக்கு கொடுத்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணிட்டு இருந்தா, டைம் பண்ணது தெரியல. அண்ட் இன்றைக்கி பார்த்திங்கன்னா காரடியார் நோம்பு, அதாவது அந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி காரடியார் நோம்பு. ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் வேலை எக்ஸ்ட்ரா இருந்ததுனால அவங்க ரெண்டு பேரும் அழகாக வந்து அடாப்ட் ஆகிக்கிட்டாங்க. என் மாமியார் பார்த்துட்டே இருந்தாங்க. ஸோ நாள் போனதே தெரியல, சந்தோஷமாக ஹாப்பியாக போயிடுச்சு. அவ்வளோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் எங்களோட. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா காரடியார் நோம்பு. போன வருஷம் மாமனார் இறந்துட்டாலும் எங்களால் பண்ண முடியல. பொதுவாக இந்த நோம்பு எதுக்கு பண்ணுவாங்க உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ வந்து கணவனோட ஆயுளுக்காக தான் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து ஒரு வாசகம் மாதிரி சொல்லுவாங்க, உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் உனக்கு தருகிறேன், என் கணவன் என்னை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு. ஸோ காரடை வெள்ளடைலாம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு விளக்கேற்றிட்டு இந்த அதாவது உருகாத வெண்ணெய் வச்சு இதை மாதிரி சுவாமிக்கிட்ட இந்த ஒரு ஸ்லோகம் மாதிரி இருக்கிறது சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு சரடை கட்டிக்கணும் கழுத்தில். ஹஸ்பண்ட் மூலியமாக கட்டிக்கிட்டா இன்னும் சந்தோஷம். பட் அந்த டைமில் ஹஸ்பண்ட் வெளியில் போயிட்டார். ஸோ நானே கட்டிக்கிட்டேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 சரடை ரெடி பண்ணுங்க. எனக்கு ஒன்று, உமா வீட்டில் கன்னி பொண்ணு இருக்கா இல்லையா, ஸோ அவளுக்கு ஒன்று, அப்புறம் வந்து அம்பாளுக்கு ஒன்று அப்படின்ட்டு. அதே மாதிரி நான் எப்போ பூஜை பண்ணாலும் விவான் குட்டி கூடவே தான் இருப்பான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் பூஜை பண்ணுறது. கூட எல்லாத்தையும் நோட் பண்ணிகிட்டே இருப்பான். இந்த விஷயங்களை வந்து குழந்தைங்க சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? ஸோ ஸ்லோகங்கள், நம்மளோட என்ன ட்ரெடிஷன் சொல்லிக் கொடுக்குறது, வளர்க்குறது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லதும் கூட. ஸோ அவன் கூடவே இருந்து பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து. பட் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே தான் இருந்தான். ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறப்ப பல பசங்க வந்து இன்டர்ஃபியர் ஆகிறது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். பட் இருந்தாலும் பக்கத்தில் வச்சுட்டு எல்லாத்தையும் வந்து ஓரளவுக்கு சமாளிச்சிட்டாங்க. ஸோ மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி சுவாமிக்கு வந்து நல்லா பூஜை பண்ணியாச்சு. இங்கே சரடு கட்டி வச்சாச்சு. இப்போ வந்து அந்த டைமுக்குள்ளே நம்ம வந்து சரடு கட்டிக்கணும். ஸோ நீங்களாம் எத்தனை பேர் காரடியார் நோம்பு பண்ணீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நைவேத்தியத்துக்கு காராடை வெள்ளாடை ரெண்டுத்தையும் வந்து செஞ்சு வச்சாச்சு. அதே மாதிரி ஒரு குட்டி வெண்ணையும் வச்சாச்சு. ஸோ உருகாத வெண்ணையும் ஓரடையும் ரெடி ஆகிடுச்சு. சுவாமிக்கிட்ட இப்போது சரடை கட்டிட்டு நம்ம பூஜையை ஆரம்பிக்க வேண்டியது தான். இதுக்கு ஒரு கதை இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ சாவித்திரி வந்து யமன் கிட்ட போராடின கதைன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு டீட்டெயில்டாக தெரியாது, பட் ஓரளவுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து நம்ம இப்போ வந்து அந்த கயிறு கட்டியாச்சு. அதாவது நோம்பு கயிறு, நோம்பு சரடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கட்டிக்க போகிறேன். இது எதுக்குன்னா சொன்ன மாதிரி கணவரோட ஆயுள் ஆரோக்கியம் நீடிச்சு இருக்கிறதுக்கும் அவர் வந்து நம்ம தீர்க்க சுமங்கலாக இருக்கிறதுக்காக இந்த நோன்பு பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்கும். ஸோ இதுக்கும் கண்டிப்பாக ஒரு ரீசன் இருக்கும் இல்லையா? அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஸோ இப்போ பார்த்து விவான் பார்த்துட்டே இருக்கேன். அண்ட் ரேவந்த் கேட்குறேன், ஏம்மா திருப்பி நீயே தாலி கட்டிக்கிறேன் அப்படின்ட்டு. அப்புறம் அவனுக்கும் வந்து உட்கார வச்சு புரிய வச்சு இது இந்த மாதிரிப்பான்னு சொல்லி சொல்லி அவனுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ பிள்ளைங்களுக்கு தெரியாது இல்லையா, மஞ்சள் கயிறு கழுத்தில் போனாலே தாலி நினச்சிக்கிறாங்க, இது நோன்பு சரடுப்பான்னு சொல்லி அவனுக்கும் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த வீடியோ வந்து எடுத்துருந்தனால ஸோ அவன் நிறைய கேள்வி கேட்பான். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து சரடு எல்லாம் கட்டிட்டு அந்த நோம்பெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம தீபாராதனை கொடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பெருசாலாம் இருக்காது. நான் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கான vlog தான் ரெடி பண்ணியிருக்கேன். உமா இருக்கிறதுனால என்னால் மோஸ்ட்லி வீடியோஸ் எடுக்க முடியல. அப்புறம் பேக்கிங் வேலை அதுவும் கரெக்டாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து உமா வந்து வீட்டில் இருக்கிறதுனால அவளுக்கும் வந்து ஒரு நோம்பு சரடு கட்டி விடணும். ஸோ அவளையும் கூப்பிட்டு வச்சு ஃபஸ்ட் டைம் உமாவுக்கு இப்போ நோம்பு சரடு கட்டுறது. ஸோ அவளுக்கும் கட்டி விடலாம். இந்த காரடியார் நோம்பு எங்கள் அம்மா வீட்டு சைடில் கிடையாதுங்க. எங்கள் அம்மா வீட்டு என்ன சொல்கிறேன், எங்கள் அம்மா, எங்கள் பெரியம்மா, அவங்களோட அம்மா, அவங்களுக்குலாம் இந்த நோம்பு கிடையாது. இது வந்து எங்கள் மாமியார் வீட்டு சைடில் வர நோம்பு. அம்மா வீட்டு சைடில் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. நிறைய நிறைய விரதம்லாம் பண்ணுவாங்க. அது என்னென்ன கணக்கே தெரியல எனக்கு. பட் மோஸ்ட்லி அம்மா ரொம்ப சந்தோஷமாக பண்ணுறது பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோம்பு தான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக பண்ணுவாங்க. ஒரு வெட்டிங் டே எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வரலட்சுமி நோம்பு நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதுசு தான் அப்படின்றதுனால எனக்கு வந்து இதில் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அண்ட் நம்ம சேனலில் பார்க்குறவங்க இன்னும் இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இதை பற்றி இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நிறைய பேரும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா யாரெல்லாம் பண்ணலாம் இல்லையா அப்படி தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
ஸோ தாராளமாக நீங்கள் வந்து நெக்ஸ்ட் இயர்லேருந்து கூட நீங்கள் இது பண்ண ஆரம்பிக்கலாம். எல்லாமே வந்து ஹஸ்பண்டோட நல்லதுக்காக தான். ஸோ எண்ட் ஆஃப் the டேயில் எல்லாம் அந்த பூஜைலாம் முடிச்சுட்டு அந்த நோன்பு நம்ம பண்ண அந்த அடை இருக்குல்ல, அதை வந்து ஸ்வீட்டும் வந்து கார அடை ரெண்டு அடை பண்ணுவோம். ஸ்வீட்டுனா வெள்ளை அடை அப்படின்னா பார்த்திங்கன்னா வெல்லம் போட்டு பண்ணக்கூடிய அடை, உப்புமா மாதிரி கிளறிட்டு ஆவியில் இட்லி மாதிரி வச்சு எடுப்போம். கார அடைனா அதே மாதிரி நம்ம உப்புமா சேம் எப்படி பண்ணுவோமோ அதே வந்து அரிசி மாவில் பண்ணி பண்ணுவோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஸோ இதுதான் வந்து அன்றைக்கி மெயினான நைவேத்தியமாக வைப்பாங்க. விவான் குட்டி கொடுத்து பார்த்தேன், வேணாம் அப்படின்ட்டான். பட்டர் மட்டும் போதும், கிருஷ்ணர் இல்லையா, ஸோ வெண்ணெய் மட்டும் போதும் அப்படின்ட்டாரு. உங்கள் எல்லாக்கிட்டையுமே ஒரு கேள்வி கேட்குறேன். கரெக்டாக பதில் சொல்லி அந்த பதிலுக்கு நிறைய லைக்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அழகான கிஃப்ட் நான் அனுப்புவேங்க. அது வந்து இந்த மாதமே நான் அனுப்பிச்சிருவேன். இனிமே உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பீங்க, இதெல்லாம் எங்களுக்கு வேணும்க்கா, இந்த மாதிரிலாம் நீங்கள் கண்டென்ட் கொண்டு வாங்கன்னு சொல்லி எது சொல்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய லைக்ஸ் வரவங்களுக்கு சூப்பராக கிஃப்ட் இருக்குது. சும்மா சாமி பார்த்துட்டே இருக்கா, நம்மளும் vlog-அ முடிச்சுக்கலாம். Take care, bye.